வணக்கம். செட்டிநாடு மிளகு குழம்பு. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 20, பூண்டு பல் 10, புளிக்கரைச்சல் 2 கப், நல்லெண்ணெய் 1/4 கப், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கருவேப்பிலை சிறிதளவு. வறுத்து அரைக்க மிளகு 1 ஸ்பூன், கொத்தமல்லி விதை 2 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், துருவிய தேங்காய் 1/4 கப், காய்ந்த மிளகாய் 5, பூண்டு பல் 5, வெங்காயம் 1, பட்டை சிறிதளவு, பொட்டுக்கடலை 1 ஸ்பூன். செய்முறை: கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து அரைக்க கொடுத்த பொருட்களை ஒவ்வொன்றாக நன்றாக வறுக்கவும். ஆறியதும் அனைத்து பொருட்களையும் தண்ணீர் விட்டு மையாக அரைத்து கொள்ளவும். ஒரு வாணலியில் நல்லெண்ணெயை ஊற்றி ஜீரகம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை சேர்த்து வெடிக்க விட்டு சின்ன வெங்காயம், பூண்டு பல் சேர்த்து நன்றாக வதக்கவும். புளிக்கரைச்சல், உப்பு சேர்த்து கொதிக்க விடவும். பிறகு அரைத்த விழுதை சேர்த்து ஒரு அரை கப் தண்ணீர் சேர்த்து மிதமான தீயில் கொதிக்க விடவும். எண்ணெய் பிரிந்து வரும் தருவாயில் அடுப்பை நிறுத்திவிடவும். சூடாக பரிமாறவும். எண்ணெய் மிதக்க மணமணக்கும் இந்த மிளகு குழம்பு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.